இது 2 மாதம் வேலைக்கு போகிறது இல்லையா? இவர் பெரிய ஃபாரினரு, 2 மாதம் லீவ் போட்டு ஊரை சுற்றிட்டு இருக்காரு.
தம்பி, இந்த இடத்துல தான் நீ அண்ணனோட ஐடியாவை நீ பார்க்க போற.
அட சாப்பாட்டுக்கு பிறந்தவனே, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்லையா?
தம்பி, அப்படி ஒன்றும் அசிங்கமா தெரியலையே. நேற்று கூட புளியோதரை போட்டாங்க, நல்ல டேஸ்டா தான் இருந்துச்சு.
இதே ஒரு மானங்கட்ட பொழப்பு, இதுலேனே பெனிஃபிட்டு.
தம்பி, கோயில் சாப்பாடுலாம் இப்படி கிண்டல் பண்ணாத தம்பி, சாமி கண்ணை குத்தி போடும்.
எல்லாம் வறுமையில தான் வாழ்கிறாங்க, நீ பெருமையிலேயே வாழ்றியாயோ?
கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாது தம்பி, கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும். எப்பா கடவுளே, இன்னைக்கு பெருமாள் கோயில் அன்னதானம், எப்படியாச்சும் இந்த பக்கெட் நிறையா சாப்பாடு கிடச்சிச்சுன்னா போதும். இன்னைக்கு நைட்டு பொழுத ஓட்டிக்கலாம். காலையில் எப்படியோ பொழுது போயிடுச்சு. கடவுளே, எப்படியாச்சும் கருணை காட்டப்பா. சரி போயிட்டு பார்ப்போம், கூட்டம் இருக்கக்கூடாது கடவுளே. எப்படியாச்சும் இந்த பக்கெட் நிறைய சாப்பாடு வாங்கிடணும்.
வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கையில் சுத்தமாக காசும் இல்லை. சரி சத்யன்ட்டியாவது கேட்டு பார்ப்போம். சத்யண்ணா, காலையில் என்ன பட்டை போட்டு கிளம்பிட்டேன்?
தம்பி, கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன்டா. என்னடா விஷயம் சொல்கிறா?
பணம் இருந்து ஒரு 500 கொடுண்ணா, அடுத்த வாரம் தரேன்.
அட ஏன்டா, நான் 2 மாசமா வேலைக்கே போகிறதில்ல, மெடிக்கல் லீவ் போட்டுக்கிறேன், என்கிட்ட வந்து காசு கேட்குறியா?
இது 2 மாதம் வேலைக்கு போகிறது இல்லையா? இவர் பெரிய ஃபாரினரு, 2 மாதம் லீவ் போட்டு ஊரை சுற்றிட்டு இருக்காரு.
ஏய், என்னடா மரியாதை எல்லாம் பேசுகிற? நான் மெடிக்கல் லீவ் போட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது தெரியுமா உனக்கு?
என்னையா ஸ்கூல் பையனாட்ட காரணம் சொல்லிட்டு இருக்கிற? அப்படி என்ன காரணம் சீக்கிரம் சொல்லித்தல.
தம்பி, இது என்ன மாதம்? மார்கழி மாதம். மார்கழி மாதம் பார்த்துக்கிட்டீங்கன்னா கோயில் விசேஷம், கோயிலில் அன்னதானம் போடுறாங்க. காலையில் பார்த்துக்கிட்டீங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல். மத்தியானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க சாம்பார், ரசம், மோர். நைட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு. இவ்வளோ சாப்பாடு போடும்போது நான் என்னத்துக்குடா வேலைக்கு போகணும்? பத்தாவதுக்கு மார்கழி மாதம் எனக்கு குளிர் வேறு தாக்கு பிடிக்க முடியறதில்ல. அதனால தான் 2 மாதம் லீவை போட்டேன். எப்படி என்னோட ஐடியா?
ஏய்யா, மார்கழி மாதம் இந்த ஒரு மாதம் தான் கோயில் விசேஷம், இன்னொரு மாதம் என்ன பண்ணுற?
தம்பி, இந்த இடத்துல தான் நீ அண்ணனோட ஐடியாவை நீ பார்க்க போற. அடுத்த மாதம் தை மாசம்டா தம்பி. பழனி பக்தர்கள் எல்லாரும் பாத யாத்திரை போகிற டைம். ஈரோட்டில இருந்து பழனி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாப்பாடு மேல சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம 3 வேளைக்கும் பிரச்சனையே இல்லை, சாப்பாடு வாங்கி வாங்கி எங்க வேணாலும் சாப்பிடலாம், சரியா? அதனாலதான் தை மாசமும் சேர்த்து மெடிக்கல் லீவ் போட்டுட்டேன். எப்படி என் ஐடியா?
அட சாப்பாட்டுக்கு பிறந்தவனே, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்லையா?
தம்பி, அப்படி ஒன்றும் அசிங்கமா தெரியலையே. நேற்று கூட புளியோதரை போட்டாங்க, நல்ல டேஸ்டா தான் இருந்துச்சு. வீட்டில் கூட இன்னொரு பொட்டணம் இருக்கு, சாம்பிளுக்கு நீ வேணா டேஸ்ட் பண்ணி பார்க்கறியா?
ஓ, இதுக்கு தான் பக்கெட் தூக்கி திரிஞ்சிட்டு இருக்கிறியா? இதெல்லாம் உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களாயா?
இது எதுக்கு தம்பி வீட்டில் கேட்குறாங்க? இதனால ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது தெரியுமா?
இதே ஒரு மானங்கட்ட பொழப்பு, இதுலேனே பெனிஃபிட்டு.
தம்பி, கோயில் சாப்பாடுலாம் இப்படி கிண்டல் பண்ணாத தம்பி, சாமி கண்ணை குத்தி போடும். இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது தெரியுமா?
அரிசி விலை 1500 ரூவா ஆகிப்போச்சு. 2 மாதத்துக்கு அரிசி எடுக்க வேண்டியதில்லை. கேஸு 1200 ரூவா ஆகிப்போச்சு. 2 மாதத்துக்கு கேஸ் வாங்க வேண்டியதில்லை. செலவு மிச்சம். அதுவும் இல்லாமல் தம்பி, அப்பப்போ வீட்டில் சண்டை கட்டிக்கிறாங்க சாப்பாடு ஆக்கிறதுக்கு. இதுனா பிரச்சனை இல்லை தம்பி, டயத்துக்கு சாப்பாடு வந்துடும். நம்ம போயிட்டு பக்கெட் நிறையா சாப்பாடு வாங்கிட்டு வந்து 3 வேளை திருப்தியாக சாப்பிட்டுக்கிறோம். அதுவும் இல்லாமல் தம்பி, அப்பப்போ நான் தான் சாப்பாடு ஆக்குறேன். விலை கழுவுறதை நான் தான் கழுவுறேன். அந்த வேலையெல்லாம் மிச்சம். இது வெளியே எங்கேயும் சொல்லிடாத தம்பியோ.
எல்லாம் வறுமையில தான் வாழ்கிறாங்க, நீ பெருமையிலேயே வாழ்றியாயோ?
கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டக்கூடாது தம்பி, கெத்தாக வாழ்ந்துட்டு போயிடணும்.
ஏன் இப்படி பக்கெட் எடுத்துட்டு போய் சோறு வாங்கி திங்கிறியே, உள்ளூர்காரனை பார்த்தா கேவலமாக நினைக்க மாட்டானுங்க.
அதுக்கு தான் தம்பி தலையில் துண்டு கட்டியிருக்கிறேன், எடுத்து மூஞ்சியை மூடிக்குவேன்.
ஏதோ துண்டு எடுத்து மூஞ்சில் முடிக்கு. ஏயா பக்கெட் பக்கெட்டாக சோறு வாங்கிட்டு வரியா, யாருக்காவது அன்னதானம் பண்ணுவியா?
அன்னதானம் வாங்கிட்டு வர சாப்பாடை அடுத்தவங்களுக்கு அன்னதானம் போடக்கூடாது தம்பி, தெய்வ குத்தமாகி போயிடும். அதுவும் இல்லாமல் அவங்க சாப்பாடு ஆக்குறாங்கல்ல, ஆக்கி மிச்சமாகி கீழே கொட்ட போவாங்க. அதை கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானே போய் அடிக்கடி சாப்பாடு வாங்கிட்டு இருக்கிறேன் தம்பி.
ஏயா நீ சாப்பாடு வாங்கி திங்கிறதுக்கு நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்கிறியா?
தம்பி அதெல்லாம் விட்றா. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் பழனி பக்தர்லாம் பாத யாத்திரை போவாங்க, அன்னதானம் போடுவாங்க. நீயும் வண்டி பெரிய வண்டி வச்சிருக்கிற, வேணும்னா ஆளுக்கு பாதி பெட்ரோல் அடிச்சுக்கலாம், பெரிய குண்டாவாக வாங்கிக்கலாம். சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 பேரும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து 2 பேரும் பங்கு வச்சுக்கலாம் தம்பி. சரியா? என்ன சொல்கிற?
ஏயா நானே பணம் இல்லைன்னு கடன் கேட்கலான்னு வந்தா கடைசியில் என்ன பிச்சைக்காரனாக்கி இருக்குது. நீயே உண்டை கட்டி வாங்கி தின்ட்டுரு, நான் கிளம்புறேன்.
ஏய், கோயில் சாப்பாடுலாம் அப்படி பழிக்கூடாதுடா. சொன்னா கேள்றா டேய், கண்டிப்பா நீ தை மாசம் வந்து வந்து தீரும்டா நீ. டேய் வாடா, நீ 2 பேரும் போய்
யோ குடியா, நான் வரலையா, போயா.